வேலையை பாருவாங்க.
கௌதம் சம்பத் அவர்கள்
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த ஜிசிடி அணிக்கு மிக்க நன்றி.
இரண்டு பேரும் மிக தாமதமாக வந்துள்ளார்கள். சம்பத் கௌதம் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஆர்விகேசிசி பி என் பாளையம், அதனை எதிர்த்து கோவை தமிழன். ஆனா ரெண்டு டீம் ரெடி ஆகிக்கோங்கண்ணா. அதனையும் அடுத்து தனுஷ் பிரதர்ஸ் ஏ, அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர். அண்ணா ரெண்டு டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கண்ணா, ரெண்டு டீமும் கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்க. ரெண்டு ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. மழை வேற வர மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. ஆடுகளம் இரண்டிற்கு லைன் அம்பையர் சொல்யூஷன் பாய் எங்க பாருங்க.
இப்ப அவங்ககிட்ட நீ அருவாள் வெட்டு தம்பின்னு நினைக்கிற.
டெல்லர் பாய் நீயாவது இருக்கியா?
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணியான டால்பின் ஏ காளிபாளையம், அதனை எதிர்த்து வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ், அதனையும் அடுத்து டூரிஸ்ட் பஸ் பி சாமி செட்டிபாளையம், அதனை எதிர்த்து ராமு ராமு காலேஜ் பி, அதனையும் அடுத்து ஆர்விகேசி பி என் பாளையம், அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணிகளான
ஃபர்ஸ்ட் கோர்ட்ல லைன் அம்பீர் கரெக்டா பாத்துக்கங்க. புகழேந்தி தூங்காத புகழேந்தி.
புகழேந்தி இன்னும் டீ வரல புகழேந்தி. கிரவுண்ட் ரெண்டுக்கு எல்லா பசங்களும் தூங்குறாங்க. புகழேந்தி நின்னுட்டே தூங்குற பாத்தியா?
சின்ன என்கிற அஜய் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாண்டி, ஏ பாண்டி,
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ரைட் ரவுண்ட் பாயிண்ட் கரெக்டா நோட் பண்ணிக்கங்க. Time out.
GCD மூன்று, சூலூர் ஒன்று. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் ஜிசிடி. இதனையும் அடுத்து ஆடுகளம் இரண்டில் R V K C C P N Palayam Kovai Tamilan ரெடியா இருந்துக்குங்கண்ணா, கூப்பிட்ட உடனே வந்துருங்க.
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான டால்பின் ஏ காளிபாளையம் அணியினரும் அதனை எதிர்த்து வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ் அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் இறுதி அழைப்பு. அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான டூரிஸ்ட் பேர்ட்ஸ் பி சாமிசெட்டிபாளையம் அணியினரும் அதனை எதிர்த்து ராமு காலேஜ் பி அணிகளும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Official time.
அதனையும் அடுத்து மூன்றாவது போட்டியாக இளஞ்சூரியன் கொண்டையம்பாளையம் பி அணியினரும் அதனை எதிர்த்து R V K C sports academy A P N Palayam அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜிசிடி நான்கு, சூலூர் இரண்டு. இரண்டில் ஜிசிடி.
First court point சொல்லிருங்க.
ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து ஆர்விகேசி பி என் பாளையம், அதனை எதிர்த்து கோவை தமிழன். ஆர்விகேசி சி பி என் பாளையம், கோவை தமிழன் ரெடியா இருந்துக்கங்கண்ணா.
அசோக் பிரதர்ஸ் ஆறு, நவீன் நினைவு இரண்டு.
அதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் தனுஷ் பிரதர்ஸ் ஏ, அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர். ரெடியா இருந்துக்கங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் கோர்ட் பாயிண்ட் சொல்லிருங்கண்ணா கொஞ்சம் சத்தமா.
அசோக் பிரதர்ஸ் ஒன்பது, நவீன் மெமோரியல் இரண்டு.
சூலூர் மூன்று, ஜிசிடி நான்கு. ஒரு வெற்றி புள்ளி முன்னணியில் ஜிசிடி. ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து ஆர்விகேசி சி பி என் பாளையம், அதனை எதிர்த்து கோவை தமிழன். நான் இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துடும்னா டைம் இல்லை, இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துருங்க. ஜீவா.
பழைய பழக்கம் அப்படியே வருஷாட்டாக்கு கொஞ்சம் கொஞ்சமா.
ஜிசிடி ஐந்து, சூலூர் மூன்று. G C T third raid, do or die third raid.
ஜிசிடி ஐந்து, சூலூர் ஐந்து. இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள்.
Half time side change first court.
ஒருவருக்கொருவர் சலித்தவர்கள் அல்ல.
Brothers பதினேழு, நவீன் மெமோரியல் நாலு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஜிசிடி அணியினருக்கு. ஆறுக்கு ஐந்து.
First court point சொல்லிருங்க brother. First court point.
ஆடுகளம் இரண்டில் ஜிசிடி ஆறு, சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐந்து. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் ஜிசிடி.
First court point சொல்லுங்க பிரதர்.
தினகரி ஸ்கோர் பதினைந்துக்கு ஆறு. கரெக்டா? பதினைந்துக்கு ஆறு.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான R V K C C Perunayakkan P N Palayam, அதனை எதிர்த்து கோவை தமிழன். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜிசிடி ஏழு, சூலூர் ஐந்து. ஆடுகளம் இரண்டில். மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஜிசிடி ஆடுகளம் இரண்டில். ஜிசிடி எட்டு, சூலூர் ஐந்து.
Third raid, two or two raid.
ஜிசிடி எட்டு, சூலூர் ஐந்து. ஆடுகளம் இரண்டு. ஆடுகளம் இரண்டில் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஆர்விகேசிசி பிஎன் பாளையம், அதனை எதிர்த்து கோவை தமிழன். ஆனா ரெண்டு டீம் ரெடியாகி வந்துக்குங்கண்ணா. உங்களுக்கு ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். டைம் அவுட் ஃபார் சூலூர். ஆடுகளம் இரண்டில் சூலூர்.
அசோக் பிரதர்ஸ் பத்தொன்பது,
ஹலோ ஹலோ ஜிசிடி ஜிசிடி எட்டு, சூலூர் ஐந்து.
அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி நான்கு.
Sulur two time out over.
Ruban brothers Thottipalayam.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜிசிடி.
Hello mic testing.
எப்பா கிரவுண்ட் டூக்கு சொல்யூஷன் பாய்க்கு டீ வரலையாம்மா, கம்ப்ளைண்ட் பண்றா, தூக்கம் வருதாம்மா, இல்லைன்னா நான் லைன் அப் நிக்கல வீட்டுக்கு போறேன்னு சொல்றா. மகேந்திரா டீ அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா சொல்யூஷன் பாய் வீட்டுக்கு போறேங்கிறா, கோச்சிட்டு வந்து உட்காந்துக்கிறா. ஆடுகளம் இரண்டில் ஜிசிடி எட்டு, சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐந்து. ஜிசிடி ஒன்பது, சூலூர் ஐந்து. சரவணா எங்க சரவணா இருக்கிற? கிரவுண்ட் டூ கோ சரவணா. சோமாச்சி சரவணா.
அருமையான புள்ளி. ஜிசிடி பதிமூன்று சூலூர் ஐந்து. அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஆர்விகேசிசி பி என் பாளையம், அதனை எதிர்த்து கோவை தமிழன். அண்ணா ரெண்டு டீம் ஆடுகளத்து ரெண்டுக்கு குயிக்கா வாங்கினா உங்களுக்கு ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடி இருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் நானு.
Hello hello check check.
பால் கம்பெனிக்கு வேலைக்கு போகும் கௌதம் சம்பத் இருவரும் தலைமறைவாக ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆடுகளம் இரண்டில் ஜிசிடி பதினைந்து சூலூர் ஐந்து. அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஆர்விகேசிசி பி என் பாளையம், அதனை எதிர்த்து கோவை தமிழன். அண்ணா ரெண்டு டீம் வந்துருங்கண்ணா, மேட்ச் முடிய போகுதுண்ணா. ஜிசிடி பதினாறு கடைசி கடைசி நான்கு நிமிடம். ஆடுகளம் இரண்டில்
Hello hello check hello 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 testing testing testing.
Hello hello mic testing.
Super tackle two point. கடைசி நான்கு நிமிடம்.
அசோக் பிரதர்ஸ் இருபத்தி எட்டு, நவீன் மெமோரியல் எட்டு.
முதல் களத்தில் கடைசி நான்கு நிமிடம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ரூபன் பிரதர்ஸ்.
பூபதி அண்ணா அடுத்த மேட்ச் சொல்லுங்க.
ஜிசிடி பதினாறு சூலூர் ஐந்து. இச்சுற்றில் ஆடக்கூடிய அணிகளான ஆர்விகேசிசி பி என் பாளையம், அதனை எதிர்த்து கோவை தமிழன். அண்ணா ரெண்டு டீம் வந்துருங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சுண்ணா. அண்ணா ரெண்டு டீம் வந்துருங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சுண்ணா, குயிக்கா வாங்கண்ணா.
Super tackle two point. முதல் ஆடுகளத்தில்
அண்ணா ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணிருக்கேண்ணா, கொஞ்சம் குயிக்கா வாங்கண்ணா. அதனையும் அடுத்து தனுஷ் தனுஷ் பிரதர்ஸ் ஏ, அதனை எதிர்த்து சஸ்தி பிரதர்ஸ் பி கோவனூர். அண்ணா நீங்களும் ரெடி ஆயிக்கங்கண்ணா.
கடைசி மூன்று நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி மூன்று நிமிடம்.
நான் ஆடுகளம் ஒன்றில் அறிவிக்கிறேனே, தயவு செஞ்சு எல்லா டீமும் ஆடுகளத்துக்கு ஒன்றுக்கு பக்கத்துல வந்துருங்க.
இரு அணி கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம் ஆடுகளம் இரண்டில்.
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான வெங்கடாபுரம் ஸ்கூல் பாய்ஸ், அதனை எதிர்த்து டால்பின் ஏ காளிபாளையம், அதனையும் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் tourist birds B Sami Chettipalayam, Ramu college B, அதனையும் அடுத்து ஒன்றிலே இளஞ்சூரியன் கொண்டையம்பாளையம் பி, அதனை எதிர்த்து ஆர்விகேசி ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஏ, அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றிலே தங்கப்பா காலேஜ் மலுமிச்சம்பட்டி, அதனை எதிர்த்து தங்க மீன்கள் சோமனூர், அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் டிஎன்ஏயு கோவை, அதனை எதிர்த்து ஜூனியர் ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், அதனை ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான இந்துஸ்தான் கல்லூரி கோவை, அதை எதிர்த்து சிக்கு விராலியூர், அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் தெலுங்குபாளையம் ஸ்போர்ட்ஸ் கிளப் தெலுங்குபாளையம், அதனை எதிர்த்து விஎல்பி கல்லூரி கோவை, அதனையும் அடுத்து விஆர்என் விஆர் ஒன் ஸ்போர்ட்ஸ், அதை எதிர்த்து சப்ஜீரன் சப் ஜூனியர் மாவீரன் மணி பி என் புதூர்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நான் மொத்தம் எட்டு ரவுண்ட் அலௌன்ஸ் பண்ணியிருக்கேன். பதினாறு டீமும் தயவு செஞ்சு ரெடி ஆயிட்டு ஆடுகளம் ஒன்றுக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் ஆர்கேசிசி அதனை எடுத்து கோவை தமிழ் அண்ணா ரெடி ஆகி வாங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சுடா.
டெக்னிக்கல் பாயிண்ட் ரூபன்.
தேர்ட் ரைட் ஆடுகளம் இரண்டு. ஜிசிடி பதினேழு சூலூர் ஐந்து.
அருமையான வெற்றி புள்ளி. மூன்று வெற்றி புள்ளிகள்.
ஜிசிடி பதினேழு சூலூர் ஏழு ஆடுகளம் இரண்டு.
ஸ்கோர் குறிச்சுக்கங்க. மூன்று வெற்றி புள்ளி.
Hello, mic testing. Twenty four thirteen. Twenty four thirteen. Last minutes of the game.
கடைசி ஒரு நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம். இரு அணி தலைவர்களுக்கு கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளம் இரண்டு ஆர்விகேசிசி பி என் பாளையம் அதனை கோவை தமிழ். அண்ணா ரெண்டு டீம் வந்துருங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சுண்ணா. அண்ணா குயிக்கா வாங்கண்ணா, ரெண்டு டீமுமே மேட்ச் முடிஞ்சு.
Out of super tackle.
இரு அணி தமிழ் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம் ஆடுகளம் இரண்டில்.
Final.
GCD பத்தொன்பது சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏழு.
பத்தொன்பது.
Time up over.
முதல் ஆடுகளத்தில் போட்டி நிறைவடைந்துள்ளது. ரூபன் பிரதர்ஸ் வெற்றி பெற்றுள்ளார். அதை எதிர்த்து ஆடிய அணி மைதானத்திலே நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜிசிடி
வெயிட் பண்ணுங்க. ரூபன் பிரதர்ஸ்க்கு ஆப்போசிட் ஆடின டீம், ரூபன் பிரதர்ஸ்க்கு ஆப்போசிட் ஆடின டீம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு நினைவு பரிசு
ஜிசிடி பத்தொன்பது
வழங்குபவர் தனுஷ் டிஎன் மட்டன் ஸ்டால்.
ஒன்பது பத்து புள்ளிகள் முன்னணி. அண்ணா ஆர்விகேசி சி வாங்கண்ணா. கோவை தமிழன் ஆர்விகேசி ரெண்டுமே வாங்கண்ணா.
வாழ்த்துக்கள்.
அண்ணா அதனையும் அடுத்து ஆடக்கூடிய அணிகளான தனுஷ் பிரதர்ஸ் ஏ, அதனை ஏற்று சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர்.
அடுத்த முறை வெற்றி பயணத்தை தொடரலாம்.
ஹலோ, நான் அடுத்த.